Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல 2047 எனது பார்வையில் இந்தியா அப்படின்ற கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப கட்டுரை எழுதினாலும் குறிப்பு சட்டகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம்னா நம்ம என்ன கட்டுரையில என்னென்ன டாபிக்ஸ்லாம் கொடுக்க போறோமோ அந்த டாபிக்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம ரைட் பண்றதுதான் குறிப்பு சட்டகம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் முன்னுரை, வேற்றுமையில் ஒற்றுமை, நவீனமாகும் வேளாண்மை, தன்னிறைவு பொருளாதாரம், பற்றாக்குறையற்ற வளங்கள், முடிவுரை. ஸோ இந்தந்த டாபிக்ஸ் தான் நம்ம டிரைவ் பண்ண போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் முன்னுரை. முதலில் நம் நாட்டை எல்லா நாடுகளையும் விட மேம்படுத்த வேண்டும். அதற்காக நமது திட்டமிடல் என்ன? எல்லா வகையிலும் தண்ணீரை பெற முடியுமா? வறுமையை ஒழித்து ஏற்றத்தாழ்வை போக்க முடியுமா? நமது தேசம் வளர்ச்சி, சமத்துவம், வேலைவாய்ப்பு, அமைதி ஆகியவற்றினை பெற முடியுமா? இது போன்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் 2047ஆம் ஆண்டில் இந்தியா அமைய வேண்டும் என்பதே எனது எதிர்பார்ப்பாகும். வேற்றுமையில் ஒற்றுமை. வேற்றுமையில் ஒற்றுமைதான் பாரதம். வேதங்கள் பிறந்த இடம், வேதங்கள் பிறந்த இடம், வேதங்கள் பிறந்த இடம் பாரதம். ஆற்றுவனம் சோற்றுவனம் கொஞ்சமா? இல்லை, ஆன்மீக தத்துவம்தான் பஞ்சமா? மொழிகள் பல, இனங்கள் பல ஆயினும் இந்து, இயேசு, புத்த முகமதியர் ஆயினும் ஒன்று. உடன் பிறந்தோர் யாவரும் என்றும் உணர்வு நிலை வளர்த்து வரும் நாடு இது. இந்த ஒற்றுமைதான் 2047 இந்தியாவின் அடிப்படை வேராகும். நவீனமாகும் வேளாண்மை. கிராமங்களே இந்தியாவின் முதுகெலும்பாக இருப்பவை ஆகும். இந்திய பொருளாதாரத்தின் ஆணிவேராக வேளாண்மை பொருட்கள் இருக்கின்றன.
துண்டு நிலங்களை இணைத்து பண்ணை விவசாயம் செய்யும் முறையில் வேளாண்மை உற்பத்தி பெருகிவிடும். விவசாய நிலங்களிலேயே விற்பனை கூடங்கள் அமைந்திருக்கும். தரம் வாய்ந்த வேளாண்மை பொருட்கள் அங்கே விற்பனைக்கு இருக்கும். தன்னிறைவு பொருளாதாரம். இரும்பு, சீமெந்து ஆலைகள், சர்க்கரை ஆலைகள், சிமெண்ட் ஆலைகள்னு போட்டுக்கோங்க. சீமெண்ட் ஆலைகள்ல சிமெண்ட் ஆலைகள். இரும்பு, சிமெண்ட் ஆலைகள், சர்க்கரை ஆலைகள், மிகைமின் நிறுவனங்கள், ரயில் பெட்டி தொழிற்சாலை, விமான உதிரி பாகங்கள் உற்பத்தி, ஆடைகள் உற்பத்தி, தோல் உற்பத்தி, உணவு தானியங்கள் பதப்படுத்தல் ஆகிய அனைத்து துறைகளிலும் வல்லரசு இந்தியா தன்னிறைவு பெற்று பொருளாதார பலத்தோடு இருக்கும். பற்றாக்குறையற்ற வளங்கள். உப்பு நீரில் ஒளிரும் LED விளக்குகள் யாவும் இரவை பகலாக்கும். மின் சக்தியின் இயங்கும் மின்சக்தியில் இயங்கும், மின்சக்தியின் இல்ல மின்சக்தியில்னு போட்டுக்கோங்க. மின்சக்தியில் இயங்கும் வாகனங்கள் வாகன புகை இருக்காது. ட்ரோன் மூலம் அத்தியாவசிய பொருட்கள் குறித்த நேரத்தில் குறிப்பிட்ட இடங்களுக்கு அனுப்பப்படும். எதிர்கால இந்தியா சிறப்பாக அமைய தேவையானவை. நாட்டின் வெளிப்படுத்தப்பட்ட தன்மை. ஒளிவு மறைவற்ற அரசாங்கமே ஊழலற்ற அரசாங்கம் ஆகும். எனவே இந்தியா சிறந்து விளங்க நாட்டின் வெளிப்படைத்தன்மை அவசியமாகும். நேர்மை. அரசு துறையில் பணியாற்றும் கீழ்நிலை ஊழியர்கள் முதல் அமைச்சர்கள் வரை நேர்மை அவசியமாகும். அரசியல் விழிப்புணர்வு. ஊழலும் கையூட்டலும் நாட்டை சீரழிக்கும். இவற்றை ஒழிக்க நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கும் போதே நாடு முன்னேற்றம் அடையும். அறிவு சார்ந்த முன்னேற்றம், தீவிரவாத எதிர்ப்பு, கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து வழிகளிலும் நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். முடிவுரை: எதிர்கால இந்தியா சிறப்பாக அமைய தேவையானவற்றை மேற்கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் இப்போதிலிருந்தே அதற்கான முயற்சிகளை தொடங்க வேண்டும். நாம் அனைவரும் ஒற்றுமையாக செயற்படும் போது 2047ஆம் ஆண்டு இந்தியா தன்னிறைவு பெற்று வல்லரசாக திகழும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு essay writing English and Tamil, letter writing Tamil and English, அப்புறம் வந்துட்டு பேச்சு போட்டி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா ஷோ ஆகும். ஓகேங்களா? Okay friends, thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye, see you, take care, God bless you.